ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. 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 அன்பு வடிவானவரின் பாதம் பணிவோம். ஆன்ம சுத்தி தருபவரின் பாதம் பணிவோம். இன்னல் நீக்கும் சத்குருவின் பாதம் பணிவோம். ஈடு இணையற்றவரின் பாதம் பணிவோம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. உள்ளம் தன்னை கொள்ளை கொண்ட உத்தமரின் நாமம், மன ஊனங்களை களைய வந்த உன்னத நாமம், எங்கள் கலி தீர்க்கும் குல தெய்வத்தின் நாமம், நம் ஏழு ஜென்ம பாவம் போக்கும் எளியவரின் நாமம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. ஐயங்களை களைய வந்த ஐந்தொழிலின் நாதன், ஒரு முகமாய் நினைப்பவரை உய்விக்கும் நாதன், ஓம் என்ற பிரணவத்தின் பொருளான நாதன், ஸ்ரீ முரளிதரன் என்னும் சத்குருநாதன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ முரளிதராய. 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 சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.